ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா Anitha Sarees திருச்சியில் இருக்கோம். இது நம்மளோட வந்து ஹோல்சேல் கடை. நம்ம வந்து இதில் ரீசேலிங் உள்ள ஆப்ஷன் கூட வச்சிருக்கோம். இதில் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சீசனல்குள்ளான யூனிஃபார்ம் செட் சாரீக்குள்ளான கலெக்ஷன்ஸ், ஆர் எல் ஸ்டோன் sarees உள்ளான கலெக்ஷன்ஸ், ஜெரி sarees உள்ளான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூனிக்கான வெரைட்டி, யூனிக்கான ரேஞ்சில் வந்து ரெடியாக கிடைச்சிரும். ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேடுவாங்க செட் saree வந்து, ஐயோ நம்மளுக்கு இப்போ ஐம்பது பீஸ் வேணும், அறுபது பீஸ் வேணும், எங்கே போய் நம்ம தேடுவோம், எங்கே போய் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எப்போதுமே ரெடியாக ஸ்டாக் இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ அந்த வீடியோவில் கூட காட்ட போகிறேன், நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் saree collections நிறைய பேர் வந்து ஸ்டோன் saree collections வந்து கிடைக்காது. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருக்குது. நம்மள்ட்ட ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்ச் கூட இருக்குது. அது வந்து நான் வீடியோல காட்டல, ஏன்னா அது எல்லா பேர்ட்டையும் இருக்கிறான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து நம்மள்ட்ட இருக்குது. பட் நம்மளோட மெயின் ப்ரிஃபரன்ஸ் வெரைட்டிஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு உள்ளான புது கலெக்ஷன்ஸ் அமர்தீப் இருக்கு, சரி பிராண்ட் ஐட்டம் சித்தாந்த் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோல காட்ட போறேன். ஸோ நீங்க வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மளோட அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. அந்த குரூப் லிங்க்ல வந்து நீங்க ஜாயிண்ட் ஆயிக்கலாம். நீங்க ஒரு ரீசெலரா இருக்கீங்களோ, ஒரு எல்ஸ் கடை வச்சிருக்கீங்களோ, உங்களால வர முடியாது, ஆன்லைன் சர்வீஸும் நம்மள்ட்ட உண்டுது. அதே மாதிரி நீங்க இங்க இந்தியால எங்க இருந்தாலும் சரி, ஆர் எல்ஸ் நீங்க கேரளால இருக்கீங்க, ஆந்திரால இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு புட்டிக் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு டிஃப்ரெண்டான வெரைட்டி கம்மி ரேஞ்சில் வேணும், இல்ல உங்களுக்கு ஒரு செட் saree நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, குரூப் வச்சிருக்கீங்க, ஒரு குழுல இருக்கீங்க, அதுல வந்து கம்மி ரேஞ்சுக்குள்ளான வெரைட்டிஸ் கூட நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற வெரைட்டி உங்களுக்கு வந்து பிராண்ட் ஐட்டம் மோஸ்ட்லி எல்லாமே கிடைச்சிரும். ஏ டு இசட் பிராண்ட் வந்து நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் எப்போதுமே இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோல காட்ட போறேன். இப்போ நம்ம பார்க்க போறது நம்மளோட ஜஸ்ட் அரைவல், இப்போதான் பார்சலே வந்திருக்கு. அமர்தீப்போட பிராண்ட் ஐட்டம் சன்ஸ்கார் பார்க்க போறோம். அமர்தீப் சன்ஸ்கார் இப்போ ஜஸ்ட் லேட், இப்போதான் ஜஸ்ட் now வந்தது கலெக்ஷன். பாருங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். புதுசா வந்திருக்கு, ஜஸ்ட் now open பண்றேன்.
எவ்வளோ டேஸ்க்கு ஒன் டைம் நீங்கள் கலெக்ஷன் அப்டேட் பண்ணுவீங்க ஜி?
நம்ம அப்டேட் பண்றது வந்து ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அப்படி இன்னைக்கு தான் அப்டேட் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது.
இல்லை, கலெக்ஷன் வந்து வீக்லி ஒன்ஸ் அப்டேட் பண்ணுவீங்களா, மந்த்லி ஒன்ஸ், daily update?
இல்ல டெய்லி அப்டேட்டேஷன் நம்மளுக்கு இருக்கு. ஆமா, கண்டிப்பா டெய்லி அப்டேட்டேஷன் நம்மளோடது இருக்கு. அதுல வந்து டெய்லியும் நீங்க உங்களுக்கு என்ன புதுசு வருது, ஏன்னா நம்மளோடது ஃபுல்லா ஹோல்சேல்ல. ஸோ உங்களுக்கு எது புதுசா வருதோ அது எல்லாமே ஏ டு Z. இப்போ இதுன்னு கிடையாது, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இங்கிட்டு வந்து இது பாருங்க, இங்க பாருங்க, அமர்தீப் சன்ஸ்கார் பிராண்ட் ஐட்டம், அமர்தீப் சன்ஸ்கார். இது பேருக்கு இந்த சேல்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எந்த கஸ்டமர் இருக்காங்களோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அமர்தீப் சாஃப்ட் பூனம் எல்லாத்துக்குமே தெரியும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு. பிராண்ட் ஃபினிஷிங் சார், வித் கேட்லாகோட உங்களுக்கு வந்துடும். பிராண்ட் ஃபினிஷிங்கோட. சரி, இது ரப்பர் பூனமுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து சாஃப்ட் பூனமுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வித் பிளவுஸோட வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா பிளவுஸ் கூட வந்துடும். முந்தை முந்தி கூட இருக்குது.
இதில் பாருங்க, இதில் இப்போ நான் உங்களுக்கு டிசைன்ஸ் இதில் அமர்தீப்ல சன்ஸ்காரில் மட்டும் எவ்வளோ டிசைன்ஸ் வந்திருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் இதெல்லாம் சும்மா நான் இப்போ ஒரு பார்சல் வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி பார்சல் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே இன்னைக்கு இல்லை, நீங்கள் எப்போ நீங்கள் நம்ம கடைக்கு விசிட் பண்ணுவீங்களோ அப்போ புதுசாக தான் நீங்கள் டிசைன்ஸ் பார்ப்பீங்க. ரிப்பீட்டட் டிசைன் என்றைக்குமே இருக்காது. ஏன்னா நம்மளோடது ஃபுல்லாக ஹோல்சேல் ஆன்லைனிங் பர்ச்சேசிங் இருக்கனால நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படியே செட் டு செட் எடுக்கிறவங்களும் இருக்காங்க, இங்கே வந்து வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதோட இப்போ இப்போ ஓப்பன் பண்ணுற டிசைன்ஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்கறது பாருங்க சன்ஸ்கார். நான் இப்போ தான் ஜஸ்ட் பார்சல் ஓப்பன் பண்ணேன் உங்களுக்கு. அதில் இங்கே பாருங்க உங்களுக்கு டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டி. இதை பாருங்க, நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் ஜஸ்ட் நான் இப்போ சாம்பிளாக ஒரு அஞ்சாறு செட்டு விரிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அது உங்களுக்கு இந்த தெரியணும், இது மாதிரி நம்மள்ட்ட வெரைட்டிஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இதோட டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மள்ட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக கட்டு கட்டா. இப்போ நீங்கள் எந்த மாதிரி இங்கே மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்ல இப்போ உள்ள ட்ரெண்டிங் டிசைன் இது. ஜஸ்ட் ஆப்போசிட் காம்பினேஷன் காம்போலாம் ஃபுல்லாக வந்துடும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி காம்பினேஷன் டிசைன்ஸ் இன்னும் இதில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி டைப் ஒரு சில பேர் ஓவராலாக ஃப்ளவர் கேட்பாங்க வித் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட. இது எல்லாமே பிராண்ட் ஐட்டம். உங்களுக்கு ரேஞ்சும் இதோடது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதோட ஹோல்சேல் ரேஞ்ச் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். நம்மளோட ஆன்லைன் குரூப்பில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டி இதில் வேணுமோ, சன்ஸ்கார்னு சொல்லி இல்லை, அமர்தீப்போட ஹை ஸ்பீட் நம்மள்ட்ட இருக்குது, ஸ்ரீகலா இருக்குது, ஸ்க்ரீன் டச் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ஜஸ்ட் நான் இப்போ உங்களுக்கு ஒரு சாம்பிள் நம்ம வீடியோவில் காட்டணும்னு சொல்லி ஒரு பிராண்ட் ஐட்டம் நம்ம வச்சிருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஹோல்சேலில் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து பிராண்ட் ஐட்டம். ஸோ உங்களுக்கு இதில் வெரைட்டிஸ் கிடைக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளாத் வேரியேஷன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். இதோட ரேஞ்ச் உங்களுக்கு வேணும், டிசைன்ஸ் உங்களுக்கு வேணும், குவான்டிட்டியாக உங்களுக்கு கடை வச்சிருக்கீங்க, ஆர் எல்ஸ் ரீசெலர் ரீசெல்லராக இருக்கீங்க, உங்களுக்கு குவான்டிட்டியாக வேணும்னா இந்த அந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக நாங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுப்போம். நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி நம்ம வந்து உங்களுக்கு அமுச்சு விட்ருவோம். பார்சல் டு பார்சல் கூட அமுச்சு விடுவோம். இல்லை உங்களுக்கு சிங்கிள் எனக்கு இந்த நாலு நாலு பீஸ் மட்டும், நாலு செட் ஒரு செட் மட்டும் தான் வேணும்னா கூட நம்மளோட கொரியர் சர்வீஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு புதுசாக ரீசெல்லிங் பண்ணலான் இருக்கீங்களா, ஆர் எல்ஸ் நீங்கள் கடை வச்சிருக்கீங்களோ, குவான்டிட்டி ப்ரைஸ் நம்ம வந்து சிங்கிள் பீஸ் கொடுக்கறது இல்லை, குவான்டிட்டி ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் எப்படி வேணாலும் நம்ம அந்த ரீசெல்லிங் குரூப்ல ஜாயிண்ட் ஆகி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, என்னால் காட்ட முடியாது. பட் உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான், ஒரு பார்சலோட சாம்பிள் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி எல்லாமே செட் டு செட், எதுவுமே உங்களுக்கு இதில் அசாட் கிடைக்காது. எல்லாமே செட்டா செட்டா ஒரு நாலு டிசைனுக்கு நாலு கலர்லாம் நாலு கலருமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான ப்ரைஸ்ல நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துறேன் ஹோல்சேலில். இப்போ நம்ம பார்க்க போகிறது செட் saree collections. Set சாரீனா குரூப்பாக ஒரு நீங்கள் கல்யாணத்துக்கோ ஆர் எல்ஸ் நீங்கள் ஏதோ திருவிழா ஒரு ஏதோ குழு அந்த மாதிரி டைப்பில் இருக்கீங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு பெஸ்ட் இந்த மாதிரி புதுசான கலெக்ஷன் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஜஸ்ட் வந்தது இதெல்லாம் வந்து செட் saree. நீங்கள் இப்போ இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க நான் ஜஸ்ட் ஒரு முப்பது நாற்பது பீஸ் தான் அடுக்கி வச்சிருக்கேன். பட் இந்த டிசைனில் உங்களுக்கு இப்போ ஐம்பது சேலை வேணும், நூறு சேலை வேணும், நான் வந்து என்கிட்ட எப்போதுமே கையில் ஸ்டாக் ரெடியாக இருக்கும். இது ஜஸ்ட் நான் இப்போ ஒரு டிசைன் காமிச்சிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து Four seventy, five hundred, five fifty, six hundred, seven hundred அந்த ரேஞ்ச்லேருந்து நம்மள்ட்ட இருக்குது. இதுல வந்து ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், நாலு பீஸ், அஞ்சு பீஸ் நீங்க ஒரு செட்டா கட்டணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இல்லை நாங்கள் ஒரு முப்பது பேர் இருக்கோம், நாற்பது பேர் இருக்கோம், செட்டா பாக்குறீங்களா? நான் இதுல வந்து நம்மள்ட்ட எப்போதுமே இது ஜஸ்ட் இப்போ உள்ள டிசைன் என்கிட்ட ரெடியா இருக்குது. பட் இது மாதிரி டெய்லியும் நம்மள்ட்ட வந்து அப்டேட்டேஷன் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸ் இது பாருங்க, எல்லாமே பியூர் சில்க். இது வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஒரு எல்லம்பள்ளி ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்க வந்து அவங்க six double nine or plus six fifty free shipping அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் நம்மள்ட்ட ஹோல்சேல்ல பியூர் ஹோல்சேல்னால நம்மள்ட்ட இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ் மட்டும் தான் ஸ்டார்டிங். ஸோ நீங்க என்கிட்ட எடுத்துட்டு போய் நீங்க ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி விற்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? சிங்கிள் பீஸ் ஆர் எல்ஸ் ரெண்டு பீஸ், மூணு பீஸ், நாலு பீஸ் நீங்க ரீசேலிங் குரூப் வச்சிருக்கீங்களா? நான் கண்டிப்பா என்னைய கான்டாக்ட் பண்ணுங்க, நீங்க விற்கலாம். புரிஞ்சிச்சிங்களா? ஏன்னா அவங்க ஆன்லைன்ல விற்கும் போது நீங்க ஏன் விற்க முடியாது? அது நீங்க ஒரு கான்செப்ட் யோசிச்சு பார்த்துக்கலாம். ஆனா ஹோல்சேலுக்கு மட்டும் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அவ்வளோ சூப்பரான வெரைட்டிஸ் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஜஸ்ட் ரெண்டு டிசைன் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்த டிசைன் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம அழகான இப்போ ஒரு சூப்பரான மைல் டிசைன் பார்க்க போறோம், கோப்பு டிசைன். இது வந்து இப்போ உள்ள ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன். ஓகேங்களா? நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து six fifty or plus six double nine, eight double nine, seven double nine free ஷிப்பிங்னு போட்டிருப்பாங்க. பட் நம்மள்ட்ட இதோட ப்ரைஸ் செட் சாரீக்குள்ளான ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் டென் ருபீஸ், ஐநூற்றி பத்து ரூபா மட்டும் தான். ஓகேங்களா? இதுல வந்து நம்மள்ட்ட ரெண்டு மூணு கலர் ரெடியா ஸ்டாக் இருக்கு. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீஸ், எவ்வளோ? நூறு நூறு பீஸ் நம்மள்ட்ட வந்து இதுல ரெடியா ஸ்டாக் இருக்குது. ஒரு பீஸ் இல்லை, ரெண்டு பீஸ் இல்லை, இதுல வந்து ஹண்ட்ரட் பீஸ் ஸ்டாக் இருக்குது. சேம் கலர் சேம் டிசைன் நீங்க வந்து ட்ரை பண்றீங்க. எங்கேயாச்சும் நிறைய பேருக்கு டிசைன்ஸே கிடைக்காது. ஏன்னா அவங்க வந்து அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி இவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு, அதோட குவாலிட்டி காம்ப்ரமைசேஷன் நம்மள்ட்ட கண்டிப்பா இருக்காது. நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிஃப்னஸ் பாருங்க. குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஃபிளீட்ஸ் எடுக்கிறீங்களா, இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த ஃபிளீட்ஸ் வந்து அவ்வளோ அழகா நிற்கும். குவாலிட்டி காம்ப்ரமைசேஷன் கண்டிப்பா இருக்காது. பிளவுஸும் சாதா பிளவுஸ் கிடையாது. நீங்க சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் வாங்குறீங்களே, அதுல கூட சாதா பிளவுஸ் இருக்கும். இதுல வந்து புட்டி பிளவுஸோட வரும். முந்தானி ஃபுல்லா ரிச்சா வந்துடும். பார்டர் பாத்தீங்களா, அவ்வளோ சூப்பரான பார்டர் வந்துடும் மயிலோட. இது வந்து ஜஸ்ட் நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ரேஞ்ச் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுல வந்து இப்போ உங்களுக்கு ஐம்பது பீஸ் தேவைப்படுது, நூறு பீஸ் தேவைப்படுது. நான் இப்போ நீங்க கையோட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த டிசைன்ல பர்டிகுலர் டிசைன்ல உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எப்போ வந்தாலும் சரி, இதுல வந்து இப்போ உள்ள டிசைன் இது ஸ்டாக் இருக்குது. இதுல டிசைன் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும் நம்மள்ட்ட. ஸோ இந்த டிசைன் முடிஞ்சிச்சுன்னா வேற அடுத்த என்ன புதுசா அப்டேட்டேஷன் இருக்கும், அந்த டிசைன்ஸ் வரும். லைக் இப்போ பாருங்க, நான் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னொரு டிசைன் காட்டுறேன். இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல கூட என்டைப் பண்ணீங்க கையோட ஒரு நூறு பீஸ் கேட்குறீங்களா, நூறு பீஸ் என்கிட்ட இப்போ ரெடியா இருக்குது. சேம் இந்த டிசைன்ல இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா சேம் ரேஞ்ச் தான், ஃபைவ் டென் ருபீஸ் தான். நீங்க சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்னு சொல்லி ஆல் ஓவர் தமிழ்நாடு விற்கலாம். ஆர் எல்ஸ் நீங்க அதர் ஸ்டேட் இருக்கீங்கன்னா அதோட ஷிப்பிங்கை பார்த்துட்டு நீங்க உங்களோட குரூப் வச்சிருக்கீங்க, ஆர் எல்ஸ் எங்கேயாச்சும் இருக்கீங்கன்னா கண்டிப்பா தாராளமா நீங்க வந்து இந்த ஐட்டமை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அப்டேட்டேஷன் என்னோட அப்டேட்ல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி புது வெரைட்டி இது மாதிரி புது வெரைட்டி தான் நம்மள்ட்ட கிடைக்கும் என்னைக்குமே. இது ஜஸ்ட் நான் இப்போ உங்களுக்கு ஒரு சாம்பிள் டிசைன்ஸ் போட்டு தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து குவாலிட்டி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே தெரிஞ்சிட்டு இருக்கும், அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? எந்த காம்ப்ரமைசேஷனும் குவாலிட்டியில இருக்காது. அதே சேம் நான் சொன்ன மாதிரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு டைப். இங்க பாருங்க, கொஞ்சம் வந்துடும். ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி டைப் பார்டர் வச்சது. இதில் நீங்க இப்போ ஹண்ட்ரட் பீஸ் உங்களுக்கு இப்போ கையோட ஸ்டாக் வேணுமா, ரெடியா வேணுமா, நான் என்கிட்ட இருக்கும். ஆர் எல்ஸ் என்கிட்ட இல்லைன்னா கூட நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு two to three days or four டேஸ்ல உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்துருவேன். நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தான் இந்த ஐட்டம்ஸ்லாம். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம், அவ்வளோ சூப்பரான வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டு இருப்பீங்க, யூடியூப்ல ஆர் எல் இன்ஸ்டால. அது எல்லாமே six fifty plus free shipping. Quality நாங்கள் எப்படி வச்சிருக்கோம் எப்படி வச்சிருக்கோம்னு கூட சொல்லுவாங்க. பட் குவாலிட்டி காம்ப்ரமைசேஷன் நம்மள்ட்டையும் இருக்காது. நீங்கள் தாராளமாக பயம் போடாமல் நம்மள்ட்ட இந்த ஐட்டமை பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். நீங்கள் வந்து எங்கேயுமே போக தேவையில்லை. நம்மள ஹோல்சேலாக கான்டாக்ட் பண்ணி எதிர்பார்த்துட்டு கண்டிப்பாக வரலாம். உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆன்லைன்லேயே கூட சரி, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இதில் இன்னொரு உங்களுக்கு ஒரு டிசைன் காட்டுற பாருங்க. சேம் இதே இதில் இன்னொரு கலர். இதெல்லாம் நான் ஜஸ்ட் இப்போ ஒரு வீடியோக்காண்டி சாம்பிள் வச்சிருக்கேன் இங்கே. ஓகேங்களா? இதில் நீங்கள் எப்போ ஐம்பது பீஸ் கேட்குறீங்களா, நூறு பீஸ் கேட்குறீங்களா, நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாரு, ஜஸ்ட் இப்போதான் பிரிக்கிறேன் இந்த டிசைனை. பார்த்துக்கோங்க, கலர் பார்த்துங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும். ஸோ காம்ப்ரமைசேஷன் குவாலிட்டியில கண்டிப்பாக இருக்காது. ரேஞ்ச் உங்களுக்கு கிடைச்சிரும், வெரைட்டி ஃபுல்லாக கிடைச்சிரும். கலர் ஒரே கலர் சிங்கிள் கலர்ல உங்களுக்கு நூறு பீஸ் வந்து மேக்சிமம் எங்கேயுமே கிடைக்காது நம்மள தவிர. ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஹோல்சேல் பண்றதுனால நம்மள்ட்ட என்னைக்குமே கான்டாக்டா கலர்ல ஸ்டாக் இருக்கும். ஸோ நீங்க வந்து கண்டிப்பா ஒரு ரீல் பண்றீங்களா, ஆர் எல்ஸ் எதுமா ஏதாவது ஆன்லைன் பண்ணி புட்டிக் வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி டைப் கிடைச்சிரும். ஸோ நீங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. Just single colour all else இதுலேயும் உங்களுக்கு கலர் வைஸ் வேணும், எனக்கு கலர் வைஸ் வேணும்னா கூட நம்மள்ட்ட ஸ்டாக் கிடைச்சிரும். இந்த மாதிரி நீட்டான டிசைன்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ், செட் சாரிக்குள்ளான கலெக்ஷன்ஸ் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி டைப் நீங்கள் குரூப்பாக எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட கிடைச்சிரும். ஸோ நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட ரெஸ்பான்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பாருங்க, இன்னொரு செட் சாரிக்குள்ளான கலெக்ஷன்ஸ் தான். நீங்களும் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இவங்க செட் சாரியாவே காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ உள்ள ட்ரெண்ட் எல்லா பேரும் தேடுறது வெறும் செட் saree மட்டும்தான். நிறைய பேருக்கு இது மாதிரி ரேஞ்ச் அண்ட் வெரைட்டிஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அவங்களோட பட்ஜெட் வந்து கம்மியா இருக்குது. அவங்க வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வந்து நிறைய பேரோட வந்து எல்லாத்துக்குமே ஈவனா கான்செப்ட் இருக்காது. ஸோ நம்ம வந்து அதுக்குள்ளான ஒரு பெஸ்ட் ரேஞ்ச் பெஸ்ட் வெரைட்டி வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான், நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும் தான். ஏன்னா இதோட வந்து உங்களுக்கு நீங்க ஒரு ஐம்பது பீஸ் கேட்குறீங்களா இல்ல முப்பது பீஸ் கேட்குறீங்கன்னா வந்து எப்போதுமே நம்மள்ட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கும். நான் இங்க பாருங்க, நம்ம சும்மா ஜஸ்ட் ஒரு வீடியோல காட்டுறாங்களே சும்மா அஞ்சு பத்து சேலை அஞ்சு சேலை அப்படி கிடையாது. இங்க பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி நீங்க இப்போ இந்த சிங்கிள் கலர்ல நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இங்க பாருங்க, நாற்பது சேலை ஐம்பது சேலை எவ்வளவு சேலை வேணுமோ அவ்வளவு பர்டிகுலரா உங்களுக்கு கிடைச்சிரும். இங்க பாருங்க, எல்லாமே ஒரே கலர், சேம் சிங்கிள் கலர். இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கூட நம்மள்ட்ட ஃபுல்லாக கிடைச்சிரும். இங்கே பாருங்க, எல்லாமே செட் saree தான் ஃபுல்லாகவே. இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸ், டிஃப்ரெண்டான கலர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, எதிர்பார்க்குறீங்கன்னா பெஸ்ட் ஃபினிஷிங், பெஸ்ட் ப்ரைஸோட பார்க்குறீங்கன்னா, நீங்கள் எங்கேயுமே ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு எல்ஸ் ரீசெல்லிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். குவாலிட்டி காம்ப்ரமைசேஷன் இதுலேயும் இருக்காது. இதுலேயும் உங்களுக்கு வெரைட்டி டிசைன்ஸ் வேணும்னா நம்மள்ட்ட எப்போதுமே ரெடியாக ஸ்டாக் இருக்கும். நாங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்மளோட வேலை வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். சும்மா வீடியோவில் காட்டுறது ஒன்று இருக்காதது ஒன்றுலாம் கிடையாது. கரெக்டாக இருக்கும். நம்ம இருக்குன்னா இருக்கு, அந்த மாதிரி டைப் கான்செப்ட் தான். ஆனால் ஸ்டாக் எப்போதுமே ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான லேட்டஸ்டான ஸ்டோன் வெரைட்டி, ஸ்டோன் பூனம்ல சூப்பர் சாஃப்ட்ல ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி வெரைட்டி. இது பாருங்க, யூனிக்கான வெரைட்டிஸ், டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, லேட்டஸ்ட் கலெக்ஷன் ஜஸ்ட் இப்போதான் வந்திருக்கேன். அவ்வளோ சூப்பரான variety. Digital stone, white diamond இல்லை, இதெல்லாம் வந்து டிஜிட்டல் மல்டி டைமண்ட் ஸ்டோன். ஓகேங்களா? அவ்வளோ சூப்பரான வெரைட்டிஸ். இதில் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கலர் ரேஞ்ச் கூட நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் அப்படியே கட்டு கட்டு செட்டா எல்லாமே சிங்கிள் கலர். இங்கே பாருங்க, யூனிக்கான கலர்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ். மெயின் உங்களுக்கு இதில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி டைப். இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் ஃபேபுலஸான கலெக்ஷன்ஸ் வந்து நம்மள்ட்ட பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி யூனிக்காக எங்கேயாச்சும் தேடுறீங்க, இது உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் டெய்லியும் உங்களுக்கு அப்டேட் வரும். கண்டிப்பாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சது இதை பாருங்க, இந்த மாதிரி டைப் ஃபுல் ஒர்க் சாரியில் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான வெரைட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இது வந்து நீங்கள் எங்கேயுமே தேடினா கூட கிடைக்காது. அவ்வளோ சூப்பரான டைமண்ட், இவ்வளோ ஸ்டோன்ஸ் ஒர்க் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப சான்ஸ் கம்மி. ஏன்னா இது வந்து நம்மளால கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைச்சிரும். டிஜிட்டல் பேஸ், டிஜிட்டல் இல்லாமல் பூனம்ல ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன்ஸ்குள்ளான வெரைட்டி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைன், இப்போ ஜஸ்ட் ஓப்பன் பண்ண பார்சல் இதெல்லாம். இதெல்லாம் வந்து fancy collections, fancy saree collections. இதோட ரேஞ்ச்லாம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருக்கு, செவன் ஹண்ட்ரட்ல இருக்கு, எயிட் ஹண்ட்ரட்ல இருக்கு. இதோடலாம் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா six eighty, six ninety, seven hundred இந்த மாதிரி டைப்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இதில் இது வந்து ஹெவி ரேஞ்ச், இது வந்து ஹெவி குவாலிட்டி. இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thousand two hundred, thousand one eighty. நம்மள்ட்ட எல்லாமே குவாலிட்டி காம்ப்ரமைசேஷன் எதுவுமே இருக்காது. ப்ளஸ் ஹெவி ஒர்க், சாதா ஒர்க் ஐட்டம் நம்ம பண்றது இல்லை. ஹெவி ஒர்க் ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே கிடைச்சிரும். நீங்க ஒரு ரீசெல்லிங் பண்ணிட்டு இருக்கீங்க, கடை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வந்து நம்மள்ட்ட கிடைச்சிரும். இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு செட் டு செட் இந்த மாதிரி செட்டு செட்டாவே உங்களுக்கு ஃபுல்லாவே கிடைச்சிரும். ஒரே டிசைன்ல உங்களுக்கு இதுல கூட உங்களுக்கு ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்டான கலர்ஸ், இந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸ் வந்து நம்மள்ட்ட நிறைய இருக்குது. ஒரு டிசைனுக்கு எட்டு எட்டு கலர், நாலு நாலு கலர் இருக்குது. நான் எல்லாமே காட்ட முடியாது, ஏன்னா எல்லாமே நான் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சு ஆகணும். ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஸோ வெரைட்டிஸ் இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட வந்து கிடைச்சிரும். எல்லாமே ஃபேன்சி saree ப்ராடக்ட்ஸ்.
டிஃப்ரெண்டா இருக்கும் saree. Full work, சும்மா சாதா ஒயிட் டைமண்ட் கிடையாது, எல்லாமே மல்டி ஸ்டோன்ஸ். லேட்டஸ்டான கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் நாலஞ்சு டிசைன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்குது. நீங்க நம்ம கடையில சாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, எல்லாமே ஸ்டோன் saree collections தான் ஃபுல்லா இருக்கும். சில்க் சாரீஸும் ஸ்டோன் சாரீஸும் நம்ம வந்து ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம். வெறும் sarees பண்ணிட்டு இருக்கோம். சும்மா மித்தவங்க மாதிரி எல்லாமே பாதி பாதி வச்சுட்டு வெரைட்டிஸ் கிடைக்காம அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். நம்மள்ட்ட வெறும் sarees மட்டும் தான், silk sarees and stone sarees தான் நம்மள்ட்ட மெயினா இருக்கும். உங்களுக்கு எல்லா ஃபேன்சி சாரீஸ்ல ஏ டு Z varieties வந்து கிடைச்சிரும். ஆனா குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஃபுல் ஸ்டோன்ஸ், பார்டர்ல கட் ஒர்க், கட் ஒர்க் இல்லாம மல்டி டைமண்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ நம்ம இதுல ஸ்டோன்ஸ்ல வந்து கம்மி ரேஞ்ச்ல இருந்து ஸ்டார்டிங் பார்க்க போறோம். இதோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அதே மாதிரி இது இந்த இந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னா வந்து ஃபோர் நைன்ட்டி, இது ஃபோர் எயிட்டி ஃபைவ். இது வந்து டிஜிட்டல் ஸ்டோன் மல்டி டைமண்ட் வந்துடும் சாரியில. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பியூர் டிஜிட்டல் பாருங்க. பேக் சைட் பிளைனாக இருக்கும், ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல் வெரைட்டி ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வரும் சாரியில், ஃபுல் ஒர்க், எந்த மிஸ்டேக்குமே. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுமாதிரி ரீட்டைல் ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு நம்ம இந்த ரீசெல்லிங் குரூப்ல ஜாயின் ஆயிட்டீங்கன்னா இதோட அப்டேட் கூட உங்களுக்கு வந்துடும். மென்ஷன் பண்ணியிருக்கோம், ப்ரைஸோட வந்துடும். ஃபுல் குவான்டிட்டி ஸ்டாக் ஒரு ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் ஒரு நாலு நாலு பீஸ் வச்சிருக்கேன். பட் இதுல நீங்க இப்போ உங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது டிசைன் வேணும்னா எல்லா சாரிலையும் நான் காமிக்கிற எல்லா சாரிலையும் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டிசைன்ஸ் நம்மள்ட்ட எப்போதுமே ரெடியாக ஸ்டாக் இருக்கும். இப்போ பார்க்க போகிறது வந்து காட்டன் ஐட்டம். காட்டன்ல நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா two sixty rupees without blouse saree start ஆகுது. இந்த மாதிரி இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். சூப்பரான item without blouse saree, range கம்மி, அவ்வளோ சூப்பரான ரேஞ்ச். இதுல வந்து அதுக்கப்புறமா இதை விட்டீங்கன்னா அப்புறமா வந்து உங்களுக்கு இது வித் பிளவுஸ் saree வந்துடும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இதுல கூட உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு குவிக்காக உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டணும்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் பேஸ் saree வந்துடும் ஃபுல்லாவே. இது ஜஸ்ட் உங்களுக்கு நான் three seventy five three sixty five அந்த ரேஞ்ச். இது பாருங்க, இது மல்மல் காட்டன். மல்மல் காட்டன்ல பாத்தீங்கன்னா ஐநூறு டிசைன் நம்மள்ட்ட ரெடியா இருக்கு. எவ்வளோ? ஃபைவ் ஹண்ட்ரட் டிசைன்ஸ் ரெடியா இருக்கு. ஜஸ்ட் நானூத்தி நாற்பது ரூபா மட்டும் தான். இது உங்களுக்கு அந்த டெய்லி அப்டேட்ல வந்துடும் ஃபுல்லாவே. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். எல்லாமே சூப்பரான வெரைட்டிஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து மல்மல் காட்டன். இது பாருங்க, இது டிஜிட்டல் லிலன் பேஸ். இதுவும் நான் உங்களுக்கு ஜஸ்ட் இப்போ ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டு இருக்க காரணம் என்னன்னா வந்து வீடியோல எல்லாமே காட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி இங்க பாருங்க, யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதுல எல்லாமே உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்கு நம்மள்ட்ட. ஃபுல்லா ஒரு சிங்கிள் கலர்ல நீங்க இதுலயே கூட நீங்க டென் டென் பீஸ் போட்டீங்கன்னா டிஜிட்டல் லிலன்ல கிடைச்சிரும். இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதுவும் ரெடியா இருக்குது. இது மாதிரி டிஜிட்டல் காட்டன் பேஸ்ல கேட்லாக் ஐட்டம். இது கேட்லாக் ஐட்டம் ஃபுல்லாவே, இது ஃபுல்லா கேட்லாக் ஐட்டம். இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுலயும் உங்களுக்கு நம்மள்ட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. இது வெறும் காட்டன்ல மட்டும் இல்ல, நம்மள்ட்ட இதுல பூனம்ல கூட வெரைட்டிஸ் கிடைச்சிரும். இது மாதிரி ஃபுல் கேட்லாக் ரேஞ்ச். இந்த மாதிரி சித்தாந்த் இருக்கு, வெண்ணிலால் இருக்கு, நட்சத்திரா இருக்கு, சன்ஸ்கார் இருக்கு. எல்லா பிராண்ட் ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல எல்லா கலெக்ஷன்ஸுமே கிடைச்சிரும். இது ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டான இது காமிச்சிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு கம்மி ரேஞ்சில் ஜரி ஐட்டம்ஸும் வித்தவுட் பிளவுஸ் சாரீஸும் காட்ட போறேன். அது நான் காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம பாக்குறது பாருங்க, நான் சொன்ன மாதிரி ஜரி ஐட்டம் கம்மி ரேஞ்சில் வெறும் இரநூத்தி பத்து ரூபா, just two one ten rupees with பிளவுஸோட இந்த saree வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு சாம்பிள் தான் இங்க வச்சிருக்கேன். எல்லா வெரைட்டிஸ்லயும் பர் கலர்ல உங்களுக்கு நீங்க ஈவனா இதுல கூட கேக்குறீங்களா ten ten piece, five five piece, fifteen fifteen piece per கலர்ல கிடைச்சிரும். அதை விட்டீங்கன்னா இதுக்கு அடுத்த ஐட்டம் வந்து இந்த பிராண்ட் ஐட்டம் வரும். இது மோத்திகிரன் சிக்னேச்சர். மோத்திகிரன் சிக்னேச்சர்ல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்கமான கலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது நான் உங்களுக்கு ஜஸ்ட் இப்போ ஒரு இதை வீடியோல காமிச்சிட்டு இருக்க மாதிரி எல்லா வெரைட்டியும் நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். இதுல யூனிக்கான கலெக்ஷன்ஸ், புது டிசைன்ஸ், புது வெரைட்டிஸ் வந்து நம்ம எப்போதுமே ரெடியா ஸ்டாக் இருக்கும். இதுல இன்னும் உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும்னா கூட நான் உங்களுக்கு ஜஸ்ட் இங்க பாருங்க, கட்டு கட்டா உங்களுக்கு இதுல எல்லா வெரைட்டிஸுமே கிடைச்சிரும். இதோட ரேஞ்ச் வந்து நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா மட்டும் தான். நீங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. இதோட வெரைட்டிஸ் கூட உங்களுக்கு நம்ம அந்த குரூப்ல உங்களுக்கு கிடைச்சிரும், டெய்லி அப்டேட்ல வரும். இது நம்ம நம்மள்ட்ட உள்ள ஸ்டார்டிங் செட் சாரிக்குள்ளான கலெக்ஷன்ஸ். இது நம்மள்ட்ட வரும் ரேஞ்ச் நீங்க பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபா மட்டும் தான், வித் ஸ்டோன்ஸோட வந்துரும். இது வந்து mass, PC mass, crepe silk கிடையாது, பிசி மாஸ். இது துணி கிரேப் மாதிரி இருக்கும், பட் வெயிட்லெஸ்ஸா இருக்கும், சாஃப்டா இருக்கும். நிறைய பேர் தேடுற வெரைட்டிஸ். இதுல வந்து ஜஸ்ட் நீங்க ஒரு ஒரு கலருக்கு நூறு நூறு பீஸ் கேட்டீங்கன்னா, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீஸ் கேட்டீங்கன்னா இதுல கூட நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கும். எல்லாமே வித் பிளவுஸோட வரும். இதுல பாத்தீங்கன்னா லைட்டா உங்களுக்கு லிட்டில் பிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. நீங்க பாக்குற மாதிரி எல்லா கலர்ஸ்லயும் என்கிட்ட ஒரு ஜஸ்ட் நான் ஒரு சாம்பிள் தான் வச்சிருக்கேன். எல்லா கலர்ஸ்லயும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீஸ், நூறு நூறு பீஸ் ரெடியா இருக்கும். ப்ரைஸும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுல இன்னும் உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும், டிசைன்ஸ் வேணும், இல்ல இன்னும் குவான்டிட்டி வேணும்னா நீங்க நீங்க கண்டிப்பா ஆர்டர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் இன்னும் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போ நீங்க நான் எல்லாமே உங்களுக்கு வெரைட்டிஸ் காமிச்சிருப்பேன். என்னால எல்லா வெரைட்டிஸுமே ஆக்சுவலி இந்த வீடியோல காட்ட முடியல. என்கிட்ட இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நானும் காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். பட் ஷார்ட் நோட் வந்து எல்லா பேரும் நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிருக்கீங்க. ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி எங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு ரேரா கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வர முடியாது, லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்க, ஆர்எல்ஸ் கொஞ்சம் தூரமா இருக்கீங்கன்னா வந்து கண்டிப்பா ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு வந்து ரேஞ்ச் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஜி நீங்க ரேஞ்ச் சொல்லிடுறீங்களா, எங்கள்கிட்ட வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பர்டிகுலர் ஐட்டம்க்கு நான் உங்களுக்கு ரேஞ்சும் சொல்லலை. என்கிட்ட வந்து ரேஞ்ச் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா பெனிஃபிட்டா பண்ணி கொடுத்துருவேன். நீங்க வெரைட்டிஸ் தேடுறீங்கன்னா கண்டிப்பா நம்ம கடைக்கு ஒரு தடவை மட்டும் விசிட் பண்ணுங்க. நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெஸ்டான பிரைஸ்ல பெஸ்டான ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். நீங்க தேடி பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டு எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ உங்களுக்கு அதுல ஏதோ உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும், உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பெஸ்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருவோம். நம்ம மித்தவங்க மாதிரி சொல்றது காமிக்கிறது அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா டீட்டெயிலா உங்களுக்கு அந்த குரூப் லிங்க்ல கூட வந்துடும். நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க, கால் பண்ணீங்கன்னா கூட நம்ம வந்து உங்களுக்கு கரெக்டா டீட்டெயில் கொடுத்துருவோம். அந்தந்த ஐட்டம்குள்ளான பிரைஸ், வெரைட்டிஸ் உங்களுக்கு எல்லாமே ஏ டு Z உங்களுக்கு உடனே குரூப்ல வாட்ஸ்அப் வந்துடும்.